டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தயாரித்த சிறிய ரக கார் tata nano ஆகும். இது ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஒரு தலைமுறையாக பயன்பாட்டில் இருந்து வந்தது. இரு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு மலிவு விலையில் நான்கு சக்கர வாகனம் ஓட்டும் அனுபவத்தை வழங்குவதே இதன் முக்கிய நோக்கமாக இருந்தது. ரத்தன் டாட்டாவின் கனவு திட்டமான நானோ மக்களுக்கான கார் என்று விளம்பரப்படுத்தப்பட்டது. நானோ கார் உற்பத்தி பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு மேற்கு வங்காளத்தில் உள்ள சிங்கூரில் உற்பத்தி ஆலை அமைப்பதற்கு விவசாயிகளிடம் இருந்து எழுந்த கடுமையான எதிர்ப்பால் குஜராத் மாநில சனந்தில் ஆலை மாற்றப்பட்டது. நானோ கார் அறுநூற்றி இருபத்தி நாலு சிசி பெட்ரோல் இன்ஜினை கொண்டிருந்தது. முப்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி எட்டு ஹார்ஸ் பவரையும் ஃபிஃப்டி ஒன் நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் கொடுக்கும் அளவுக்கு இதன் இன்ஜின் அமைந்திருந்தது. இது டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் ரெண்டுலேயும் கிடைச்சது. இதனோட மைலேஜ் சுமார் இருபத்தி ஒன்று புள்ளி ஒம்பது முதல் இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது வரை இருந்தது. இதன் அமைப்பு வெளிப்புறத்தில் பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தாலும் உள்புறத்தில் நான்கு பேர் தாராளமாக உட்கார தேவையான இடவசதி இருந்தது. குறுகிய இடத்தில் ஓட்டி செல்வதற்கும் திரும்புவதற்குமாக எளிதான வடிவமைப்பில் வண்டி இருந்தது. பயன்படுத்துவதற்கு எளிதாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினாலில் குளோபல் என்கேப் நடத்திய சோதனையில் டாடா நானோ ஜீரோ ஸ்டார் மதிப்பையே பெற்றிருந்தது. பேஸ் மாடல் வண்டியில் பாதுகாப்புக்காக சீட் பெல்ட் மட்டுமே அமைந்திருந்தது. நானோ அதன் மலிவான விலையால் ஒரு குறைந்த விலை கார் என்ற பிம்பத்தை ஏற்படுத்தியது. இதனால் நடுத்தர வர்க்க குடும்பத்தினர் கூட வாங்க தயங்கினர். ஏனெனில் இது அவர்களின் சமூக அந்தஸ்தை பாதிக்கும் என கருதினர். சிலர் இதை நகருக்கு ஏற்ற நல்ல காராகவும் இருசக்கர வாகனத்திற்கு ஒரு நல்ல மாற்றாகவும் பார்த்தனர். இருப்பினும் சிலர் இதன் செயல்திறன், சஸ்பென்ஷன், பாதுகாப்பு போன்ற அம்சங்களை சுட்டிக்காட்டி இதனை வாங்க தயங்கினர். ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் மாதம் டாடா நிறுவனம் நானோ கார் தயாரிப்பை அதிகாரப்பூர்வமாக நிறுத்திவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் டாடா நானோவை மீண்டும் வெளியிட டாடா நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக சில இணையதளத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதிய நானோ மேம்பட்ட வடிவமைப்பு, நவீன அம்சங்கள், சிறந்த மைலேஜுடன் வரக்கூடும் என வதந்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் டாடா நிறுவனம் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை.